எல்லார் வீட்லேயும் மாமியார் மருமக சண்டை நடக்குது, நாத்தனார் குடும்பம் நடக்குதுன்னு எல்லாம் சொல்லும்போது ஏன் இப்படி பண்ணுறாங்க எடுக்கிறாங்கன்னு இருந்துச்சு. அதே சமயம் நம்ம வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஸ்மூத்தாக போகுதேன்னு ஒரு சந்தோஷத்தில் இருந்தேன். இப்போ இங்கேயும் பிரச்சனை வந்தாச்சு. தங்கச்சி பக்கம் நியாயத்தை சொல்கிறதா பொண்டாட்டி பக்கத்தில் சொல்கிறதான்னு பார்த்தா எதுவுமே முடிய மாட்டேங்குது. ம் இதில் பூங்கொடிக்கு அம்மா வேற சின்ன விஷயத்தையும் பெருசாக்கவே பார்க்குறாங்க. ஆ ஊனா பொண்ணை உடனே இங்கேருந்து கூட்டிகிட்டு போனோம், அவங்களுக்கு நானும் அவளும் அங்கேயே இருக்கணும் அந்த எண்ணத்துலேயே அவங்க வேற இருக்காங்க. கல்யாணம் ஆன ஆண்களுக்கு நிலைமையை யோசிக்கும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஒவ்வொரு அடியும் பார்த்து எடுத்து வைக்க வேண்டியதாக இருக்குது. ம் பூங்கொடி போய் ரெண்டு நாள் ஆச்சு. கண்டிப்பாக ரெண்டு நாளையில் திரும்பி வருவேன்னு சொன்னா ம் என்ன பண்ணனே தெரியல.
அண்ணா அண்ணா
ஆ சொல்லு சங்கீதா.
அண்ணா, அம்மா இல்லையா?
அம்மையா? அம்மா லட்சுமி அத்தை கூட வெளியே கடைக்கு போனாவ, இப்போ வருவாவ. ஏன்?
இல்லைண்ணா, நான் டியூஷனு போகிறேன். அம்மா வந்தா நான் டியூஷனு போயிருக்கேன்னு மட்டும் சொல்லிடுறான்.
ஆ சரிம்மா. மோனிஷா எங்க காணல?
அவள் இன்னும் காலேஜ்லேருந்து வரலண்ணா. இப்போ வரக்கூடிய நேரம் தான் வந்துடுவா.
ம் சரிம்மா.
ஹலோ
ஹலோ சொல்லுங்க. என்ன இப்போதான் ஃபோன் பண்ணணும்னு உங்களுக்கு தோணுச்சா?
எனக்காவது இப்போவாவது தோணுச்சு, உங்களுக்கு தோணவே இல்லையே. சரி, எப்போ வரீங்க?
எங்க?
ஆ எங்கேயா? ம் சரிதான். என்னை கூட்டிகிட்டு போவேன், எப்போ வரீங்க நீ?
என்ன திடீர்னு நீ கூட்டிட்டு போவ? ஏதோ ரெண்டு நாள்ல நானே வந்துடுவேன்னு சொல்லிட்டு போச்சு, இன்னும் காணல. ஏன் கூட்டிட்டு போனது உங்க அம்மா தானே, கொண்டுட மாட்டாவளா எப்படி?
அப்போ நீங்கள் என்ன கூப்பிட வர மாட்டீங்க அப்படிதானே?
என்னம்மா இப்படி சொல்லிட்டா, கூப்பிட வரமாட்டாவளா? ம் எப்போ ஃபோன் வரேன்னு தான் நான் இருந்தேன்.
ஆமாம், நீங்கள் எங்கே இருக்கிறிய?
நானா நம்ம ரூம்ல தான் இருக்கேன். என்ன பூங்கொடி எப்படி இருக்கா?
எப்படி இருக்கேனா? ம் அப்படியே கிளம்பி கொஞ்சம் ஹாலுக்கு வாங்க.
ஹாலுக்கு வரணுமா? என்ன பூங்கொடி என்ன சொல்லியா, ஏதோ வந்துட்டியா?
நான் ஏன் வர போகிறேன்? நீங்கள் வந்து கூப்பிடாம நானும் வர மாட்டேன். நீங்கள் ஹாலுக்கு போய் பாருங்க.
ஹாலுக்கு போய் பார்க்கணுமா? ஏன்?
போய் பாருங்கன்னு சொல்கிறேன்ல.
போறேன் அம்மா, அங்க இருந்தாலும் என்ன ரூல்ஸ் போட்டுட்டு தான் இருப்பா. இந்தா போறேன். ஏ பூங்கொடி,
எப்படி பார்த்தீங்களா சர்ப்ரைஸ் கொடுத்தனா?
என்னடே திடீர்னு?
அதுதான் பூங்கொடி. எப்படி பார்த்தீங்களா? ஆனந்த கும்மி போடுது நெஞ்சம், ஆசையில் கண்கள் தேடுது தஞ்சம்.
அழகு பூங்கொடியே காதலை கட்டி வைக்க கட்டுத்தறி இல்லை, வானவில் மழைப்பட்டு கரைவதும் இல்லை, வானத்து நிலவெடுத்து வாசலில் வைக்கட்டுமா. என்ன மாப்பிள்ள எப்படி இருக்கிறீங்க? வாங்க மாமா, வாங்க உட்காருங்க. நீங்க மட்டுமா வந்திய? அத்தை வரலையா? ராதிகா வீட்டுக்காரரும் வரல வரலையா? வாங்க வாங்க மாமா. ஏன் மாப்பிள்ள என்னாச்சு? ஏன் என்ன பதட்டம்?
ரெண்டு நாள் கழிச்சு என்ன பார்த்தது இல்லையாப்பா, அதான் திணறிட்டாங்க. உட்காருங்கப்பா. எங்க அத்தை எங்கங்க? அத்தை வீட்டில் இல்லையா?
அம்மா கடைக்கு கடைக்கு போனாங்க பூங்குடி. நீ வா, காஃபி போட்டு கொடு. அதுல எனக்கு வேண்டாம் மாப்பிள்ள. நீங்க உட்காருங்க மாமா, நீங்க உட்காருங்க. ஃப்ரிட்ஜில் பால் இருக்கு பூங்கொடி, போ காஃபி போடு.
சரிங்க சரி.
பிள்ளைங்க மாப்பிள்ளையும் நல்ல சந்தோஷமா தான் இருக்காவ. இவ தான் இடையில ஏதாவது குழப்பிட்டு எடுத்துட்டு இருக்கா.
ஏங்க நீங்க போய் உட்காருங்க, நான் காஃபி போட்டு வரேன் உங்களுக்கு அப்பாவுக்கும்.
அவங்க உட்காந்து டிவி பார்த்துட்டு இருப்பாவ. ம் என்ன பூங்கொடி ரெண்டு நாள் ஒரு ஃபோன் கூட பண்ணாம இருந்துட்டா?
ஆ நான் எங்க பண்ணல, உங்க ஃபோன் தான் சுவிட்ச் ஆஃப்ல இருந்து. அத்தைகிட்ட நான் பேசிட்டு தானே இருந்தேன்.
அம்மா சொல்லவே இல்லை, மறந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீ வருவான்னு நினைச்சு கூட பார்க்கல பூங்கொடி.
சரி காஃபி போடுறீங்க.
சொல்லு பூங்கொடி, உங்க அம்மா ஒண்ணு சொல்லாமல இருந்தவ இவ்வளவு தைரியமா வந்திருக்கா?
ம் எங்க அம்மா எல்லாம் சொல்ல தான் செய்தாவ. என்ன எனக்கு தைரியம் இல்லைன்னு நீங்க நினைச்சீங்க?
ஆமா ஆமா, பார்த்தோமே உங்க தைரியத்தை. எங்க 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 அம்மா இப்படி கோவப்படுறாங்க, எங்க அப்பா வேற உடம்பு சரியில்லை, நான் வீட்டுக்கு போறேங்க ரெண்டே நாளுங்க சொன்னது யாரு?
ஓஹோ, நான் சொன்ன உடனே நீங்க சும்மா இருங்கங்க. ரெண்டு நாள் என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா, என் பொண்டாட்டி அவ அம்மா வீட்டுக்கு போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியா இருந்திருப்பீங்களே.
ஆமா, உண்மையை சொல்ல போனா செம்ம ஹாப்பி. ம் திடீர்னு இப்படி திடு திடுப்புன்னு வந்து நிப்பான்னு நினைச்சு கூட பார்க்கலையே.
சும்மா நான் ஒரு பேச்சுக்கு சொன்னா அப்ப நான் வீட்டில் இல்லாதது உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம் அப்படிதானே?
கோவப்படாதடே, அவ மட்டும் விளையாட்டுக்கு எல்லாம் சொல்லலாம், நம்ம ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாது, உடனே கோவத்தை பாரு.
எனக்கு தெரியும் உங்களுக்கும் கஷ்டமா தானே இருந்திருக்கும்.
ஆமா பூங்குடி, ஒரு மாதிரி இருந்துச்சு. ம் பாவம் மோனிஷா தான் ரொம்ப டல்லாயிட்டா, நான் வேற திட்டிட்டேன்.
திட்டிட்டீங்களா? எதுக்குங்க திட்டினீங்க?
சரி இப்ப எப்படி உங்க அம்மா அனுப்பி வச்சவ? கேட்க கேட்க சொல்லவே மாட்டேங்கிறா.
ம் எங்கள் அம்மாவும் திருப்தியாக அனுப்பி வைக்கல. என் காலையில் என்ன நடந்துச்சு தெரியுமா?
கால் இல்லையா? ஏன் என்ன நடந்துச்சு?
அப்போ உங்களுக்கு இன்னும் எதுவுமே தெரியாதா? மோனிஷா எதுவுமே சொல்லலையா?
மோனிஷாவா? என்ன பூங்கொடி சொல்றா? எதுவும் தெரியாதா? மோனிஷா ஒன்றும் சொல்லலையா நீ? மோனிஷா இன்னும் காலேஜ்ல இருந்து வீட்டுக்கே வரல.
ஓஹோ, விஷயம் அப்படியா? ஆக்சுவலாக இன்னைக்கு காலையில் என்ன நடந்துச்சு தெரியுமா?
ராதிகா எங்க எலும்புனாலா எப்படி? ஆமாம்மா, அண்ணன் கூட பேசிட்டு இருந்தாங்க. ம் சரி சரி, சொல்ல மறந்து போச்சு. ஈவினிங் நான் கிளம்புறேன். கிளம்புறியா? என்னட்டி நினச்சிட்டு இருக்கா? கிளம்புறேன் கிளம்புறேன்னு சொல்லிட்டு இருக்கா? அதுக்காக கிளம்ப நான் இங்கேயே டேரா போட்டுட்டே இருக்க முடியும்? ஈவினிங் தான் கிளம்பிடுவோப்பா. நான் இங்கே ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன். ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டியா? என்ன உன் மாமியார் தான் ஃபோன் பண்ணி அழுதாளா எப்படி இப்படி பேசியா? ஏம்மா அங்கேருந்து வரும்போது நான் என்ன சொல்லிட்டு வந்தேன்? ரெண்டு நாள் நான் இருந்துட்டு வருவேன்னு என் வீட்டுக்காரங்கள்ட்ட சொல்லிட்டு தான் வந்தேன். டூ டேஸ் ஆகியாச்சு, இன்னைக்கு ஈவினிங் கிளம்புறேன். ம் எப்படி கிளம்பியான்னு நானும் பாக்கேன். வேற எப்படி? காரில் தான் அப்பா கொண்டு விடுறேன்னு சொன்னாவ. அப்பாட எல்லாம் சொல்லியாச்சு. அப்போ சாயங்காலம் நீங்கள் விடலைன்னா அப்பாட்ட தான் எல்லாத்தையும் சொல்லலான்னு இருக்கேன். ஓஹோ, அப்பாட்ட சொல்லலான்னு இருக்கிறியா? உனக்கு அவ்வளோ திமிரு ஆகி போச்சோ? திமிரம் இல்லை, ஒன்றும் இல்லை. கல்யாணம் ஆன பொண்ணு ஒரு வாரத்துக்கு மேலே பெற்றவங்க வீட்டில் நின்னாலே பக்கத்து வீட்டுக்காரங்க கேட்பாங்க, ஏன் என்ன பிரச்சனையா என்ன இங்கே வந்து நிற்க அடிக்கானி. நான் வந்து ரெண்டு நாள் ஆகுது, ம் இன்னும் அஞ்சு நாள் தான் பேலன்ஸ் இருக்குது ஒரு வாரத்துக்கு. அதுக்கு முன்னாடி கிளம்பிட்டேன் என் வீட்டுக்கு. உன் வீட்டுக்கு கிளம்புறியா? அப்போ இது யாருக்கு வீட்டுடி? இது நம்ம வீடு, அது என் வீடு. ம் உங்கள் அப்பா படிச்சு வச்சிருக்கியா இல்லையா? நல்லா பேசியா? ஆமாம், அப்பா படிச்சு வச்சதால நல்லா பேசியேன். சரி சரி, டீ ஏதாவது எடுத்துட்டு வாங்க.
காலையிலேயே பிள்ளைகிட்ட என்ன சொல்லிட்டு இருக்கா?
அவ மாமியார் வீட்டுக்கு போறாளாம்.
போறானா ஈவினிங் அனுப்பி வைக்க வேண்டியதுதான். அதுக்கு என்ன மூஞ்சி தூக்கிட்டு இருக்கா? உனக்கு உன் முவா எப்பவும் உன் கூடவே இருக்கணும். ஆ, அந்த நினைப்புல தான் நீ பேசிட்டு இருக்கா?
வாங்குங்க, நீங்க வேற நிலைமை என்னன்னு தெரியாம பேசிட்டு இருக்கவ. அங்க உங்க மூளெல்லாம் எல்லாம் ஒன்றும் மதிக்க மாட்டேங்கிறாளுவ. எம்மா போதண்டி, அப்பாட்ட மூடி மூடி மறைச்சு மறைச்சு தான் எல்லாம் வீடு நல்லது வீடு நினைச்சிட்டு இருக்கேவ. இங்க பாருங்க, அவ சண்டை போட்டுட்டு அங்கேருந்து வந்திருக்கா. அதனால நான் கூட்டிட்டு வந்தேன். சண்டை இவா போடல, மைனியாரு.
என்ன சொல்லி சாந்தி, சண்டை போட்டுட்டு வந்தீங்களா?
ஆமாங்க, இவ தான் உங்ககிட்ட சொல்லண்டான்னு சொன்னான். அதனால தான் நானும் சொல்லாம இருந்தேன். ம் ராணிக மோழுவ என்ன பேச்சு பேசலோ தெரியுமா? எம்மா நீ வாயை மூடிட்டி. எப்பா இவ என்ன அங்கே அனுப்பக்கூடாதுன்னு என்னெல்லாம சொல்லியாவ. இதெல்லாம் நீங்க நம்பாதுங்கப்பா, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
என்ன மக்கா நீ ஒண்ணு சொல்லி அம்மா ஒண்ணு சொல்லியாவ? நான் யார் சொல்லிதான் நம்பதுக்கு?
மாமா நான் சொல்றதை நம்புங்க மாமா.
மோனிஷா தனியா உமக்குல இருந்தா?
ஆமா மாமா. என்ன மோனிஷா என்ன தனியா வந்திருக்கா? காலேஜ் போகலையா? இல்ல அண்ணி, என்னால தானே வீட்ல எல்லா பிரச்சனையும் வந்துச்சு. அதான் உங்களை பார்த்துட்டு சாரி சொல்லிட்டு போலான்னு வந்தேன். பேச வேண்டியதெல்லாம் பேசிக்கிட்டு என்ன இப்ப சாரி சொல்லிட்டு போலான்னு வந்தியா? சாரி சொன்னா நீ பேசுனதெல்லாம் இல்லைன்னு ஆயிருமா? நான் பேசுனது தப்பு தான் அத்தை, மன்னிச்சிருங்க அண்ணியனை, மன்னிச்சிருங்க அண்ணி. ஐயோ மோனிஷா, நான் ஒன்றும் தப்பாவே நினைக்கல. அந்த இடத்துல யாரா இருந்திருந்தாலும் அண்ணன் போகலன்னு சொன்னா உடனே அண்ணி தான் சொல்லி கொடுத்து சொல்லியிருப்பாங்கன்னு நினைச்சிருப்பாங்க. நீ ஏன் இப்போ இங்கே வந்த காலேஜ் போகாம? ஒரு ஃபோன் பண்ணி தான் நானே வந்து கூட்டு வந்திருப்பேன் இல்லையா? ப்ளீஸ் அண்ணி, நீங்க திரும்ப நம்ம வீட்டுக்கே வந்துருங்க. அண்ணன் டெய்லி ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அம்மா எல்லாம் என்கிட்ட கோவமாவே பேசுறாங்க.
என்ன நடக்குதுன்னு எனக்கு எதுவுமே புரியல.
இன்னுமா உங்களுக்கு புரியல? என் பிள்ளைய சண்டை போட்டு விரட்டி விட்ட மாதிரி விரட்டி விட்டுட்டு இப்ப பின்னாடி சமாதானத்துக்கு ஆள் அனுப்பியிருக்க உங்க தொங்காச்சி. எம்மா கொஞ்சம் நிறுத்துங்க, உங்களுக்கு தான் பேச தெரிஞ்சுட்டு பேசிட்டே இருக்காங்க. புத்தி இல்லாதது போட்டி இருந்தாங்களே. நீ எதுக்கும் வருத்தப்படாத மனுஷா. நீ இன்னைக்கு இங்கே வரலன்னா கூட நான் இன்னைக்கு ஈவினிங் நம்ம வீட்டுக்கு வந்திருப்பேன், புரியுதா? உன் மேலே எந்த கோபமும் இல்லை, எந்த வருத்தமும் இல்லை, புரியுதா? சாரி அண்ணி, I am really sorry. விடு மனுஷா. சரி விடு. சாப்பிட்டியா? ம் சாப்பிட்டேன் அண்ணி. எங்கள் வீட்டுக்கு வாங்க அண்ணி. ஈவினிங் கண்டிப்பாக நான் வீட்டில் நீ வரும்போது வீட்டில் தான் இருப்பேன். நீ இப்போ கிளம்பு, கௌதம் அண்ணாக்கிட்ட கொண்டு விட சொல்கிறேன். வேண்டாம் அண்ணி, நான் பஸ்லேயே போயிடுறேன். வரேன் அண்ணி, வரேன் அத்தை, வரேன் மாமா.
ம் சரி மக்களே, பார்த்து போ.
அப்பா ஈவினிங் என்ன எங்கள் வீட்டில் கொண்டு விட்டுருங்கப்பா.
ம் சரி மக்களே, ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, என்கிட்ட சொல்லாம ரெண்டு பேரும் மறைச்சிட்டீங்களே.
அதெல்லாம் பிரச்சனையே இல்லைப்பா. ஈவினிங் எங்கள் வீட்டில் என்ன கொண்டு விட்டுருங்க.
சரிம்மா.
கொஞ்சம் கூட புத்தி இல்லாதது. ச்சே. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.